இக்கால மனிதனைப் பற்றிய 7 ஆச்சரியங்கள். 1. மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட நேரத்தில் வந்தே தீரும் என்பதை அறிந்த மனிதர்கள் கவலைப்படாமல் தன் கடமைகளை செய்யாமல் சிரித்துக் கொண்டிருப்பது ஆச்சரியம். 2. ஒரு நாளில் இவ்வுலகம் அழிந்து போகும் என்பதை அறிந்த மனிதன் உலகத்தின் மீது மோகம் கொண்டிருப்பது ஆச்சரியம். 3. எந்த ஒரு செயலும் இறைவன் விதித்தபடியே நடக்கும் என்பதை அறிந்த மனிதன் கைநழுவிச் சென்றவற்றை எண்ணி கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது ஆச்சரியம். 4. மறுமை வாழ்க்கைக்கான தீர்வு இவ்வுலகிலேயே இருப்பதை நம்புகின்ற மனிதன் அதனைப் பற்றி அக்கறையின்றி வாழ்ந்து கொண்டிருப்பது ஆச்சரியம். 5. நரக நெருப்பின் வேதனை பற்றி அறிந்த மனிதன் அது பற்றி சிந்திக்காமல் தொடர்ந்து பாவம் செய்வது ஆச்சரியம். 6. இறைவன் ஒருவனே என்று அறிந்த மனிதன் அவனைத் தவிர வேறு எவருக்கோ வணக்கத்தை நிறைவேற்றுவது ஆச்சரியம். 7. நரகம் சொர்க்கத்தைப் பற்றி அறிந்த மனிதன் உலகச் செல்வங்களை சேர்த்து வைப்பதில் தமது முழு வாழ்வையும் கழிப்பது ஆச்சரியம். அழிந்து போகும் ஆச்சரியங்களில் உழன்று போவதை விட எம் ஐயனின் பாத சரணங்களைத் தொழுவதே பேரின்பமே.